அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் வி எஸ் ரோமா. முள்வேலியை பற்றி பார்க்கலாம். முள்வேலி வந்து ஒரு பாதுகாப்பு. அந்நியர்கள் மற்ற விலங்குகள் அத்துமீறி நுழைவதை தடுக்கிறது. ஒரு நிலத்தின் எல்லையை தெளிவாக காட்டுகிறது. என்னோட எல்லை இது வரைக்கும், உன்னுடைய எல்லை இது வரைக்கும். பயிர் பாதுகாப்புக்கு, அதாவது விளைச்சலை ஆடு மாடுகளிடம் இருந்து பாதுகாக்கிறது. அதாவது தமிழ் இலக்கியங்களில் வேலியை பற்றி சில குறிப்புகள் உள்ளன. வேலியே பயிரை மேய்ந்ததால் என்ற பழமொழி பாதுகாப்பு அளிக்க வேண்டியவர்களே என் தவறு செய்வதை சுட்டி காட்டுகின்றது. உங்களுடைய தோட்டம் அல்லது நிலத்திற்கு வேலி அமைக்க திட்டமிட்டு உள்ளீர்கள். அதாவது உயிர் வேலி அமைப்பது மண்ணின் ஈரப்பதத்தை தக்க வைக்கவும் பறவைகள் கூடு கட்டவும் உதவும். அதாவது வேலிகள் முள்கம்பி வேலி, சங்கிலி தொடர் வேலி, மின்சார வேலி, இப்படி பல வகைப்படும். மின்சார வேலி விலங்குகளின் உயிரை கொன்றுவிடும். அதாவது வேலியில் அமைப்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி. எந்த உயிருக்கும் ஆபத்து வரக்கூடாதல்லவா?